நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம்னு பார்க்குறீங்களா? ட்ரம்முக்குள்ளே ஒரு கண்டெய்னர் வச்சுருக்கோம். அந்த கண்டெய்னருக்குள்ளே மீன் வெல்லம் போட்டு அதை நொதிக்க வைக்கிறதுக்காக தான் வச்சுருக்கோம். ஸோ நாங்கள் வந்து இப்போ ஈஸியான ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணுறோம். இந்த மெத்தடில் நீங்கள் பூமிக்குள்ளே புதைக்கிற மாதிரி ஒரு எஃபெக்டை கொண்டு வரோம். இந்த கண்டெய்னர் சுற்றி நாங்கள் மண்ணை போட்டு அதை மூடிடுவோம். இதை வந்து மூடுனா நல்லா வந்து ஒரு வெப்பம் இருக்கும், அதில் சீக்கிரம் நொதிச்சிரும். பாருங்கள், வேரியர்ஸ்லாம் மீனுக்கு வந்து உட்காந்துருக்கானுங்க. கீழே போட்டிருந்த இலைத்தலை குப்பைகளெல்லாம் நல்லா மக்கி இருக்குது. ஸோ அதனால் எ இலைத்தலை குப்பைகளெல்லாம் நீங்கள் வந்து எரிக்காமல் அதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா உங்கள் தோட்டத்துக்கு அதுவே எருவாயிடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்கா வந்து மூடியை வச்சு கஷ்டப்பட்டு மூடி பார்த்தாங்க, மூடலை. சரின்னு போயிட்டு ஒரு கல் எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. கல் எடுத்துகிட்டு வந்து வச்சா அதுவும் பத்தலைன்னு நினைக்கிறேன். அவங்க ஏதோ ட்ரை பண்ணுறாங்க, அதுவும் முடியலன்னு சொல்லிட்டு திரும்பவும் போயிட்டாங்க. வாரியர்ஸ் அங்கேருந்து நகர மாதிரியே தெரியல. மீண்டும் ஒரு கல்லை வந்து எடுத்துகிட்டு வரேன்ட்டு மீண்டும் ஒரு கல் எடுத்துக்கிட்டு வராங்க. இந்த முறை சக்ஸஸ்ஃபுல்லாக மூடுதான்னு பார்ப்போம் நம்ம. இப்போது இந்த மாதிரி பூமிக்குள்ளே இருக்கக்கூடிய எஃபெக்ட் வந்து இப்போ ட்ரம்முக்குள்ளேயே கிடச்சிரும். நம்ம வாரியர் இன்னும் ஒருத்தன் உட்காந்துருக்கான், ஒருத்தன் போயிட்டான்டே இவங்க மூடுறாங்கடான்ட்டு போயிட்டான். ரெண்டாவது கல்லையும் வச்சுட்டாங்க அக்கா. ஏன்னா வந்து நம்மகிட்ட இந்த பெரிய நாயும் இருக்குது இல்லைங்களா, அதுவும் வந்து இது தட்டி விட்டுற போதும்னு பயந்துக்கிட்டு அக்கா வந்து இன்னும் ஒரு கல்லையும் வச்சாதான் சேஃப்டி, மூணு கல் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கல் எடுத்துகிட்டு வர போயிட்டாங்க. ஸோ இது வந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் எடுத்திங்கன்னா நல்ல ஒரு ஒரு பழத்தை நொதிக்க வச்சிங்கன்னா என்ன வாசனை வருமோ அதுதான் வரும். அந்த திரவத்தை நீங்கள் தண்ணியில் கலந்து செடிகளுக்கு நல்லா தெளிக்கலாம். இதுதான் மீன் குணபம், இல்லைன்னா fish emulsion நம்ம சொல்லுவோம்.